நான் வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிட்ருக்கிறேன். நான் நர்சிங் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே எனக்குள்ளே வந்து நிறைய பேரோட நம்ம பழகுறோம், பேசுகிறோம். அப்போ அவங்கக்கிட்டேருந்து வர கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய இஷ்யூஸ் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்போ நான் யோசித்தேன், சரி எல்லா ப்ராப்ளத்துக்குமே இயற்கையில் ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஸோ நம்ம ஹெர்பலாக போகும்போது சைட் எஃபெக்ட்லேருந்து வெளியில் வரலாங்கிறதுக்காக தான் அப்படி யோசிச்சு தான் நான் இந்த ப்ராடக்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா சோப்பு ஒரு 7 வெரைட்டி சோப்பு இருக்குது. Shampoo, face wash, lip balm, gel பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டி ஜெல் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு வேண்டிய எல்லா சர்டிஃபிகேட்டு, இதுக்குரிய ட்ரைனிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு இதை நான் வீட்டில் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக ஹோம்மேட் தெரிஞ்சவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் கான்டாக்ட் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா SLS, paraffin எல்லாம் போட்டு ஷாம்பு செய்கிறாங்க. அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஹேர் ஃபால் அதிகமாகும். ஸோ நான் யூஸ் பண்ணுற இந்த ஷாம்புல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோகோனட் எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்ணி பண்ணுறேன். ஸோ இது வந்து நம்ம ஹேருக்கு வந்து 100% சேஃப்டி கொடுக்கும். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் எதனா வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை வந்து கால் பண்ணலாம். 8098411422.